சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஒன்று முதல் பதினெட்டு முடிய கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன் உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன் கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும் உமது உண்மையை வானங்களில் ஸ்தாபிப்பீர் என்றேன் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோட உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்று கர்த்தாவே வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும் பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும் ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார் பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் தேவன் பரிசுத்தவங்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர் தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை போல் வல்லமை உள்ள கர்த்தர் யார் உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது தேவரி சமுத்திரத்தின் பெருமை ஆளுகிறவர் அது நலைகள் இளம்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர் நீ ராகாவை வெட்டுண்ட ஒருவனைப் போல் நொறுக்கினீ உமது வல்லமையான புயத்தினால் உம்முடைய சத்துருக்களை சிதறடித்தி வானங்கள் உம்முடையது வடக்கையும் தாபூரும் எர்மோனும் உம்முடைய நாம விளங்க கம்பீரிக்கும் உமக்கு வல்லமை உள்ள புயம் இருக்கிறது உம்முடைய கரம் பராக்கிரமும் உள்ளது உம்முடைய வலதுகரம் உன்னதமானது நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம் கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும் கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் கர்த்தாவே அவர்களுடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள் அவர்களுடைய நாமத்தில் நாடோறும் களி கூர்ந்து உம்முடைய நீதியினால் உயர்ந்திருப்பார்கள் நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர் உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும் கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு